அரசியல் பழகு part-2. கவுன்சிலர் செய்ய வேண்டியவை, கவுன்சிலர் செய்யக்கூடாதவை, கவுன்சிலரின் அல்ல கைகள். இன்றைக்கி 3 பேரை நம்ம பார்க்க போகிறோம். இது கவர்மெண்ட் சொல்கிற ரூல்ஸ் இருந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கவுன்சிலர் செய்ய வேண்டியவை, அவங்க வட்டத்தில் ரோடு, அதுக்கப்புறம் வாட்டர் சப்ளை கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். அடுத்து குப்பைகளை சரிவர அள்ளுறாங்களான்னு பார்க்கணும். மின்விளக்கு கம்பங்களை கரெக்டாக மின்விளக்கு எல்லாம் எரியுதா, அதை எதுவும் ரீப்ளேஸ் பண்ண வேண்டியதான் பார்க்கணும். அடுத்தது மக்களின் குறைதீர்ப்பு கூட்டம் நடத்தணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே இருக்கிற பிரச்சனைகள், அதாவது பட்டா இல்லாத இடம், அதில் சின்ன சின்ன பஞ்சாயத்துகள், இதிலெல்லாம் தலையிடணும். அதுக்கப்புறம் அரசாங்கத்தில் ரேஷனில் கொடுக்குற பொருட்கள் மக்களுக்கு சரிவர போய் சேருதான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் அதே ரேஷன் கடையில் யார் யாருக்கெல்லாம் கார்டு கிடைக்கலையோ, புதுசாக கல்யாணம் ஆன தம்பதிகளுக்கு கார்டு கொடுக்குற ஸ்கீமும் ஒரு முகாம் போட்டு நடத்தணும் அரசாங்கம் சொல்கிற டேட்டில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இறப்பு சான்றிதழ் வழங்குதல், மாநகராட்சி, நகராட்சியோ இல்லை ஊராட்சியோ, இதுக்கு எப்பப்போல்லாம் மீட்டிங் வைக்கிறாங்களோ அப்போல்லாம் கவுன்சிலர் போய் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு தங்களோட மக்களின் குறைகளை எடுத்து வழங்குதல். இதுதான் கவுன்சிலர் செய்ய வேண்டியவை. கவுன்சிலர் செய்யக்கூடாதவை அவங்களோட அதிகார துஷ்பிரயோகம், அதாவது அந்த அல்லக்கைஸ் அவங்க கூட இருக்கவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா போலீஸ் ஸ்டேஷன்லையோ ஏதோ ஒன்று போயிட்டு அதிகாரிகளை மிரட்டுறது. நான் ஆளுங்கட்சி தெரியுமா, உன்னை வந்து தண்ணி இல்லாத காட்டுக்கு மிரட்டிடுவேன். படத்தில் சொல்கிறதாங்க உண்மை, அப்படி தான் நடக்குது. ஸோ இந்த மாதிரி பண்ண வேண்டியது. அவங்களோட ரோட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குதா, சரி வர இருக்குதா, இதெல்லாம் பார்க்குறது கிடையாது. வாட்டர் வருதா, குப்பை கொட்டுறாங்களா இல்லையா, அதெல்லாம் கிடையாது. எதனாலும் சரி நம்ம ஒரு ஸ்கார்பியோ காரை போட்டு அலை வந்துட்டு இப்படி சுற்றுறது. இன்னொன்று, அவங்க குடும்பத்தில் இருக்க ஆளுங்களுக்கு பொறுப்பு, தான் கவுன்சிலர் ஆனால் தன் மனைவிக்கோ சகோதரருக்கோ இல்லை மச்சானுக்கோ பொறுப்பை கொடுத்துட்டு அவங்கள பாட்டு நீ இஷ்டத்துக்கு சுற்றிட்டு வாடான்ட்டு இந்த குறைகள்லாம் அவங்கள தீர்க்கிற அளவுக்கு அவங்கள ஆளை போட்டு அனுப்புறது தான் இந்த மாதிரி செய்யக்கூடாத விஷயம். ஒரு கவுன்சிலர்ன்றது யார் தெரியுமா? அவருக்கு வந்து சம்பளம் பெருசு கிடையாது. அவருக்கோட சம்பளம் அரசாங்கம் நிர்ணயிச்சது 5000மோ 10,000மோ இருக்கும். ஆனால் அவரோட சம்பளம் வந்து அவருக்கு மெயின் கிடையாது. ஏன்னா கவுன்சிலருன்னு நம்ம வரும்போது மக்கள் முதல் முறையாக தேர்ந்தெடுக்கிற ஒரே ஒரு அதிகாரி யாருன்னா கவுன்சிலர் தான். அந்த அரசாங்கத்தோட உண்மையான தொண்டை. அவர் தொண்டனாக இருந்து வளர்ந்து ஒரு கவுன்சிலர் நல்லபடியாக இருந்தார்னா அவர் வந்து அடுத்தது எம்எல்ஏ ஆகலாம், வார்டு ஆகலாம், வட்டமாகலாம், மாவட்டமாகலாம், அடுத்தது எங்கேயோ போகலாம். அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. நன்மதிப்பெண்களை மக்கள் மனதில் நிற்கணும், அதான் கவுன்சிலர். ஸோ இன்னைக்கு எத்தனை கவுன்சிலர் அந்த மாதிரி இருக்கீங்க? சுயேட்சையாகவும் தேர்ந்தெடுத்து பார்த்தாச்சு, அரசியலாகவும் கட்சியாகவும் தேர்ந்தெடுத்து பார்த்தாச்சு. ஆனால் எல்லா கவுன்சிலர்களும் கரெக்டாக இருக்கீங்களான்னு உங்கள் மனசை தொட்டுக்கோங்க. மக்கள் நம்ம கரெக்டாக இருக்கோமா? சரியான நம்ம கவுன்சிலருக்கு தான் நம்ம வாக்களிக்கிறோமா? ஆனால் அது நம்ம கையில் கிடையாதுல்ல, ஏன்னா கட்சி தான் நிறுத்துது. ஆனால் அவங்க கம்ப்ளைண்ட்ஸை நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணுறோமா? அது கிடையாது. நம்ம முன்னாடி வீடியோவிலே பேசியிருப்போம், மனுக்களாக எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்கணும். கொடுத்து சரி வர இல்லைன்னா எக்ஸலேஷன் மேட்ரிக்ஸாக ஃபாலோ பண்ணணும். லெவல் 1, லெவல் 2, லெவல் 3 அப்படின்னா என்னென்னா, கவுன்சிலர் அதை அட்டென்ஷன் கொடுக்கலன்னா அடுத்தது வந்து நம்மளோட இப்போ இருக்க கவர்மெண்ட்டே எடுத்துப்போம். குறைதீர்ப்பு கூட்டம்னு அடிக்கடி நடத்துகிறாங்க. அதில் நம்ம குறைகளை எத்தனை பேர் சரி வர சொல்கிறோம்? கிடையாது. சரி, ஓகே, இதெல்லாம் விடுங்க. இது எத்தனை வாட்டி சொன்னாலும் நீங்களும் கேட்க போகிறதில்ல, யாரும் கேட்க போகிறதில்ல. அல்ல கைஸை பற்றி பார்த்துருவோம், அதுதான் ஃபன்னாக இருக்கும். அல்ல கைஸ்னால் என்ன தெரியுமா? ஏய் அண்ணன் வந்துட்டாரா, சேரத்து போடுறா, அண்ணா வாங்கண்ணா உட்காருங்கண்ணா. ஒரு சாவு வீடோ கல்யாண வீட்டில் எதில் வந்துட்டாலும் கவுன்சிலர் இவர் மரியாதை கொடுக்குறது. ஏன்னா அவர் போகும்போது ஒரு 1000மோ 2000மோ கொடுத்துட்டு வரும்போது ஒரு மாலையை வாங்கிட்டு இவர் மேலே தோள் மேலே கையை போட்டு, ஏய் தம்பி என்னடா அங்கே அப்படின்ட்டு கேட்டோன்னே இவனுக்கு ஒரு பெருமையாயிருது. இவன் வெள்ளை சட்டை போட்டு நிற்கிறான்ல, இவனுக்கு ஒரு சரக்குக்கு அவன் கூட ஒரு பசங்களுக்கெல்லாம் கொடுத்தோன்னே இவனுக்கு ஒரு சந்தோஷமாயிருது.